ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஆப்ரிக்கா உகாண்டாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் டின்னருக்காக egg gravy பண்ணியிருக்கேன். முட்டை குழம்புன்னு சொல்லலாம். எப்படி வேணாலும் இதுக்கு பேர் வச்சுக்கோங்க. ஆனால் செம்ம சூப்பராக இருக்கும். ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். தஞ்சாவூர் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வேக வச்ச முட்டை வேணும். நான் எப்பொழுதுமே முட்டையை வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் வேக வச்சு எடுப்பேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. முட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ப்ரெஷர் குக்கர் போட்டு எடுத்துடலாம். ஒரு மூணு விசில் வந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். ரெண்டு விசிலே கரெக்டாக தான் இருக்கும். ஸோ மூணு விசில் விட்டுக்கோங்க எதுக்கும். இப்போ முட்டை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். ப்ரெஷர்லாம் அடங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஒரே ஒரு முட்டை மட்டும் வெடிச்சிருக்கு. ஏன்னா இது ஆல்ரெடி முட்டை போடும்போதே வெடிச்சு தான் இருந்துச்சு. சரி வேக வச்சு எடுத்தோம்னா நாய்க்குட்டிங்களுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன். ஸோ அந்த ஒரு முட்டையை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா முட்டையும் பச்சை தண்ணியில் போட்டிருக்கேன். ஒரு ஒரு நிமிஷம் சூடு அடங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தோல் விரித்து பார்ப்போம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். எப்பொழுதுமே முட்டையை வேக வைக்கும்போது இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வேக வச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். வேலையும் சீக்கிரமாக முடியும், கேஸும் அந்த அளவுக்கு செலவாகாது. ஸோ நான் முட்டையை உரிக்கும் போதே பாருங்கள், அழகாக அந்த தோலெல்லாம் எடுபட்டு வருது. ஸோ நார்மலி நான் ரெண்டு விசில் தான் விடுவேன். ஸோ எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு மூணு விசில் தான் விட்டு எடுத்தேன். செம்ம சூப்பராக வந்திருக்குங்க. உங்களுக்கு இந்த ட்ரிக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி இதுவே என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இப்போ நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கு, சூப்பராகவும் வந்திருக்கு. எல்லா முட்டையும் உரிச்சு எடுத்துடலாம். உரித்து எடுத்துகிட்டு முட்டையை வந்து கீறிக்கணும். கீறினா தான் நமக்கு வந்து குழம்புல போடும்போது அந்த மசாலாலாம் அந்த முட்டைக்குள்ளே ஏறும். ஸோ அதனால் எல்லா முட்டையுமே கீறி இந்த மாதிரி தனியாக பிளேட்டில் வச்சுக்கிறேன். நல்லா முட்டையை தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா பச்சை தண்ணியில் இன்னொரு தடவை வாஷ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த முட்டையோட வாசனை வந்து குழம்புல போகக்கூடாது. அதனால் வந்து நல்லா வேக வச்சுட்டு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஸோ எல்லா பக்கமும் அந்த மாதிரி கீறிக்கோங்க. முட்டை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பில் நான் வைப்பேன். உடச்சி ஊற்றி வைக்கிற மாதிரி ஒன்று வைப்பேன். இது வந்து பாயில் பண்ணிவிட்டு அப்படியே சேர்க்கறது. ஸோ அதனால தான் வேக வச்சுட்டு கீறிக்கிறேன். ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை, பிரிஞ்சி பூ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் நாலு போட்டுக்கிறேன். நான் ரொம்ப போட்டேன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அனலை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பழுத்த தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம்.
மசாலா தூள் சேர்க்கும்போது அனலை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக சேர்த்துருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா. அந்த மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் அரைச்சா மிளகாத்தூளே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா, மிளகுத்தூள், சீரகத்தூள் எல்லாமே கால் டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து மசிச்சு விட்டு மசாலா வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிக்கன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒரு கப் சேர்த்தாலே நைட்டுக்கு மறுநாள் காலையில் வரைக்கும் வரும். ஒரு ரெண்டு வேளை தாராளமாக சாப்பிடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வதங்குறப்பே நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துருப்போம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நான் வந்து மூடி வச்சிடுறேன். நல்லா கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து அனலை வந்து அதிகப்படுத்திக்கலாம். மசாலா தூள் போடும்போதும் சரி, வதக்குறப்பையும் சரி, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யுங்க. ஏன்னா அனல் அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸோ இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுண்ட வச்சுக்கோங்க. ஸோ இந்த அளவு எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து முட்டையை இதில் நம்ம சேர்த்துருவோம். ஏற்கனவே நம்ம கீறி வச்சுருப்போம்ல, அந்த முட்டையை வந்து ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் முட்டையை வந்து இந்த மாதிரி தான் கீறி சேர்க்கணுமா இல்லை ரெண்டாக கட் பண்ணி சேர்க்கணுமா அப்படிங்கலாம் உங்கள் விருப்பம், எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த கிரேவியோட அந்த முட்டை வந்து சேரும்போது அந்த நம்ம கீறின இடத்துலலாம் அந்த மசாலா போய் சேரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் முட்டையை எல்லா பக்கமும் மசாலா ஏறுற மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்புல இன்னொரு பொருளை சேர்க்க போகிறோம். இந்த பொருளை சேர்க்கும்போது இன்னும் வந்து நல்லா க்ரீமியாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாலு பல் தேங்காய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இதை மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுவோம். ரொம்ப தேங்காய் சேர்க்க வேணாம், சும்மா ரெண்டு ஸ்லைஸ் இருந்தால் போதும். இப்போ வந்து இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ இதில் சேர்க்கும்போது நீங்கள் தண்ணி கிண்ணி எதுவும் அதிகமாக ஊற்றிட்டா கூட இந்த பேஸ்ட்டு சேர்க்கும்போது நல்லா திக்காயிரும். எனக்கு பேஸ்ட் மாதிரி வேணுங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன். பாருங்கள், இப்போ நான் மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த டெக்ஸ்சர் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு செம்ம சூப்பராக இருக்கும், பரோட்டாவுக்கும் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
ஒரு அரை டம்ளர் மட்டும் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப பேஸ்ட் மாதிரி இருக்குது, திக்காக இருக்குது. ஸோ சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு டெக்ஸ்சரில் இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு செகண்ட் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவிடுங்க. கொத்தமல்லி தழை இல்லைன்னா கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. முட்டை குழம்புன்னு சொல்லலாம், முட்டை கிரேவின்னு சொல்லலாம். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ஸோ பிகினராக இருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். முட்டை குழம்பு ஆல்ரெடி தெரியும் அப்படிங்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிகிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பன்னீர் புர்ஜி ரெசிபி போட்டிருக்கேன். மறக்காமல் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.